சிகரெட்டை விட்டுட்டேன், மதுபானத்தெல்லாம் விட்டுட்டேன், இந்த கோபம் மட்டும் போக மாட்டேங்குது, இந்த இச்சைகள் மாத்திரம் போக மாட்டேங்குது, என்னுடைய உள்ளத்துக்குள்ள இருந்து இந்த மாதிரி வைராக்கியம் போக மாட்டேங்குது. அதான் ஜென்ம சுபாவம். இதிலிருந்து விடுதலை கொடுக்கிறவர் தான் பரிசுத்த ஆவியானவர். ஆவியானவர் வரும்போது விடுதலை. கர்த்தரே ஆவியானவர். கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலையும் உண்டு. உங்களை பார்த்து தான் சொல்கிறார், என் மகனே உனக்கு விடுதலை உண்டு, என் மகளே உனக்கு விடுதலை உண்டு. ஏதோ ஒரு காரியத்தில் விடுதலை தேவை. ஏதோ ஒரு காரியம் உங்களை பாதிக்குது, இதை விட முடியல, இதை அடிமையாக்குது, இது என்னை பாதிக்குது, என்னால் விட முடியல, இந்த நோய், இந்த பலவீனம், இந்த பயம், அல்லது இந்த கலக்கம், அல்லது இந்த கடன் பிரச்சனை, அல்லது இந்த போராட்டம் என்னை பயப்படுத்துது, என்னை பாதிக்குது, என் சமாதானத்தை கெடுக்குது, என்ன பண்ணன்னு தெரியல அப்படின்னு ஒரு கலக்கம். ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு விடுதலை உண்டு, என் மகனே உனக்கு விடுதலை உண்டு, என் மகளே உனக்கு விடுதலை உண்டு. இன்றைக்கு உங்களுக்கு ஒரு விடுதலை, இன்றைக்கு ஒரு விடுதலை நீங்கள் பெற்றுக்கொள்ள போறீங்க. அதுதான் ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். அந்த வசனத்தை கவனிக்கும் போது ஆவியானவர் எங்கோ அங்கே விடுதலையும் உண்டு. அப்ப ஆவியானவர் பல ஆசீர்வாதங்களை தரக்கூடியவர். அதிலே ஒரு ஆசீர்வாதம் தான் விடுதலை. ஆவியானவர் எங்கோ அங்கே விடுதலையும் உண்டு அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆவியானவர் நிறைய ஆசீர்வாதத்தை தருவார், அதுல ஒன்று தான் விடுதலை. வேதத்தில் நீங்க வாசித்தா நிறைய வசனத்தின் மூலம் ஆவியானவர் கொடுக்கிற நிறைய ஆசீர்வாதங்களை பார்க்க முடியும். ரோமர் 8:26 ஆவியானவர் உதவி செய்கிறவர் என்று சொல்லப்படுகிறார். Helper, the Holy Spirit will help you. அவர் நமக்கு உதவி செய்கிறவர், பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உதவி செய்கிறவர். யோவான் 16:8 வாசிக்கும் போது அவர் நம்மை உணர்த்துகிறவர். பாவத்தை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்துவார். நம்ம தவறு செய்யும் போது, பாவம் செய்யும் போது, இது பாவம், இது தவறு, நீ மனம் திரும்பணும்னு நம்மை உணர்த்தி பரிசுத்தப்படுத்துவார். அது ஆவியானவர். சில காரியத்தில் நம்முடைய உள்ளத்தில் ஆறுதலே இருக்காது, உள்ளுக்குள்ள ஒரு காயம் இருக்கும். யாரோ நம்மளை காயப்படுத்திட்டாங்க. உங்கள் வீட்டில், வேலை செய்கிற இடத்துல, நீங்கள் ஊழியம் செய்கிற இடத்துல யாரோ செய்த காரியம் உங்களை காயப்படுத்தி விட்டார். அல்லது ஒருவருடைய மரணம், கணவர் இறந்துட்டாங்க, மனைவி இறந்துட்டாங்க, பிள்ளைகள் இறந்துட்டாங்க, அந்த துக்கம், அதனால் உண்டான காயம், ஆறுதலே அடைய மாட்டேங்குது மனசு.
ஆறுதலே வரமாட்டேங்குது, எப்ப நினைச்சாலும் அழுகையா வருது, துக்கமா வருது. ஆனா பரிசுத்த ஆவியானவர் வரும்போது ஆறுதல் படுத்துவாராம். அவர் தேற்றரவாளன், கம்ஃபர்டர். நம்மை ஆறுதல் படுத்தி அந்த காயத்தை மாத்திருவார், ஒரு ஆறுதலை உள்ளத்துல தந்துருவார். பரிசுத்த ஆவியானவர் வந்தா எவ்வளோ ஆசீர்வாதம் இருக்கு பார்த்தீங்களா? இன்னும் நிறைய வசனத்தை பார்த்தீங்கன்னா, ஆவியானவர் வரும்போது நமக்கு கிடைக்கிற ஆசீர்வாதங்கள் அனந்தமானவைகள், நிறைய ஆசீர்வாதம். ஆண்டவர் தன்னுடைய பரிசுத்த ஆவியானவர் மூலமாக தான் நமக்கு இந்த ஆசீர்வாதங்களை எல்லாம் தருகிறார். அதனால தான் இயேசு என்ன சொன்னார்? நான் உயிர் தெழுந்து பரலோகத்திற்கு போவது நல்லது, நான் போனாதான் அந்த தேற்றரவாளனாகிய பரிசுத்த ஆவியானவர் வருவார். அவர் வர வேண்டியது அவசியம். அந்த பரிசுத்த ஆவியானவர் வந்தாதான் உங்களுக்கு உதவி செய்வார், உங்களை வழி நடத்துவார், உங்களை பலப்படுத்துவார், உங்களுக்கு ஆலோசனை தருவார், விடுதலை தருவார். இதெல்லாம் இயேசு சொல்லுகிறார். அதில் ஆவியானவர் கொடுக்கிற ஒரு ஆசீர்வாதம் தான் விடுதலை. விடுதலை ஆவீர்கள். ஆவியானவர் மூலமாய் ஒரு விடுதலை. நீங்க நல்லா பார்த்தீங்கன்னா, நாம இயேசுவை நோக்கி தான் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே இந்த வியாதி சுகமாகட்டும், இந்த பிரச்சனை மாறட்டும், பிசாசு கட்டு அறுக்கப்படட்டும். அப்படி ஜெபிக்கும்போது ஆண்டவர் தன்னுடைய பரிசுத்த ஆவியை அனுப்பித்தான் நமக்கு விடுதலை தருகிறார். பரிசுத்த ஆவியை அனுப்பித்தான் நமக்கு சுகம் தருகிறார். இந்த ஆவியானவர் யாரு? அதைத்தான் அந்த வசனம் சொல்லுகிறது. கர்த்தரே ஆவியானவர். The Lord is the Spirit. அவர் தான் ஆவியானவர். கர்த்தர் தான் சிங்காசனத்தில் கம்பீரமாய் ராஜாதி ராஜாவாய் இருக்கிற அவர் தான் பரிசுத்த ஆவியானவராக நமக்குள்ளே வருகிறார். நம்ம ஆண்டவரேன்னு கூப்பிடும் போது இன்றைக்கு அவர் பரிசுத்த ஆவியானவராய் கிரியை செய்கிறார். நம்முடைய கண்ணால் அவரை பார்க்க முடியாது, ஆனால் அவரை உணர முடியும். அவருடைய பிரசன்னத்தை உணர முடியும். யாரோ என் பக்கத்தில் இருக்கிறாங்க, எனக்கு அப்படி ஒரு ஃபீலிங் ஆகுது அப்படின்னா பரிசுத்த ஆவியானவர் மூலமாகத்தான் இயேசுவை நம்ம உணர முடியும். பரிசுத்த ஆவியானவர் மூலமாகத்தான் இயேசு நம்மோடு பேசுவதை உணர முடியும். பரிசுத்த ஆவியானவர் மூலமாகத்தான் ஆண்டவர் நம்மை தொட்டு குணமாக்குவதை உணர முடியும். இதையெல்லாம் செய்கிறவர் பரிசுத்த ஆவியானவர். அவரை நம்முடைய கண்ணால் பார்க்க முடியாது. ஆனால் அதே சமயத்தில் அவர் ஆழ்தத்துவம் உள்ளவர். வெறும் ஒரு ஸ்பிரிட்டு கிடையாது, ஆவியானவர் அப்படின்னு பைபிளில் பார்க்கிறோம். அவருக்கு கண்கள் உண்டு, காதுகள் உண்டு, கைகள் உண்டு, இயேசுவை போல. அதனால்தான் ஆவியானவர் பேசுகிறார், ஆவியானவர் உணர்த்துகிறார், ஆவியானவர் தடைப்படுத்துகிறார், ஆவியானவர் தொடுகிறார். இதெல்லாம் நம்ம வேதத்திலே பார்க்கிறோம், நம்முடைய அனுபவத்திலே நம்ம பார்க்கிறோம்.
இப்போ இயேசு கிறிஸ்து இந்த பரிசுத்த ஆவியானவராய் நமத்திலே செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அப்ப அந்த பரிசுத்த ஆவியினால் நம்ம நிரப்பப்பட்டிருக்க வேண்டும் என்று இயேசு விரும்புகிறார். பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளுங்கள். யோவான் 20:22 ஆண்டவர் சொல்லுகிறார். அப்போஸ்தலர் முதலாம் அதிகாரத்திலேயும் அந்த உன்னதத்திலிருந்து வரக்கூடிய வல்லமை, அந்த பரிசுத்தாவின் வல்லமையை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் வரைக்கும் எருசலேமிலே காத்திருங்கள் என்று சொல்லுகிறார். பெந்தெகோஸ்தே நாளில் தான் அந்த பரிசுத்த ஆவியானவர் அக்கினிமயமான நாவுகள் போல வந்து அவர்கள் மேலே இறங்கினார். 120 பேரும் பரிசுத்தாவியினால் நிரப்பப்பட்டு அந்நிய பாஷைகளை பேசி தேவனை புகழ்ந்தார்கள் என்று பார்க்கிறோம். அந்த ஆவியானவர் நமக்குள்ளே வரும்போது சிலர் நெருப்பு இறங்கின மாதிரி உணருவாங்க, சொல்லுவாங்க, அப்படியே ஒரு அக்கினி வந்து இறங்கின மாதிரி இருந்துச்சு. அந்த மாதிரி உணர்வு அவங்களுக்குள்ளே உண்டாகும். சிலர் சொல்லுவாங்க, என் தலைமையில் அப்படியே ஒரு ஐஸ் தண்ணியை ஊத்தின மாதிரி இருந்துச்சு, என் உடம்பெல்லாம் ஜில்லுன்னு இருந்துச்சு, அப்படியே நான் அந்நிய பாஷையில பேசினேன். அந்த மாதிரி சிலருக்கு அந்த உணர்வு இருக்கும். அந்த மாதிரி ஆவியினால் நிரப்பப்படும் போது சிலர் நெருப்பா இருந்துச்சுன்னு சொல்லுவாங்க, சிலர் ஐஸ் மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லுவாங்க, சிலர் அப்படியே ஒரு காற்று வந்து மோதிச்சு அப்படியே ஆவியில நிரம்பி அந்நிய பாஷை பேசினேன்னு சொல்லுவாங்க. அது ஆவியானவர் இப்படி விதவிதமான கிரியைகளை வெளிப்படுத்துகிறவர். The manifestation of the Holy Spirit is different. ஆவியானவருடைய அந்த வெளிப்படுத்தல்கள் வித்தியாசமாக இருக்கும். ஆனால் ஆவியானவர் ஒருவரே, அவர் நம்மை நிரப்பி ஆட்கொள்ளுகிறார். அந்த ஆவியானவர் நமக்குள்ளே வரும்போது விடுதலைகள் உண்டாகிறது. ஒரு தாயினுடைய குணம் குழந்தைக்குள்ளே வரும், ஒரு தகப்பனுடைய சுபாவம் குழந்தைக்குள்ளே வரும். இதுதான் ஜீன் என்று சொல்லுவாங்க. பரம்பரையாய் தொடர்ந்து வரக்கூடிய சுபாவங்கள், இதுதான் ஜென்ம சுபாவம் என்று சொல்லுவது. இந்த பாவம், பாவ சுபாவம். அதனால தான் தாவீது சொல்லுகிறாள், என்னுடைய தாய் என்னை பாவத்தில் கற்பம் தரித்தாள். ஏன் எனக்குள்ள பாவம் இருக்குதுன்னா, பாவத்தில் கற்பம் தரித்தாள் என்று சொன்னா அந்த பாவம், இந்த தாயினுடைய பாவம் தொடர்ந்து வருது, தகப்பனுடைய பாவம் தொடர்ந்து வருகிறது. நமக்குள்ளதான் இருக்குது, நம்முடைய சரீரத்துக்குள்ள அது போராடுகிறது. நம்ம பரிசுத்தமா வாழ நினைச்சா அது வாழ விட மாட்டேங்குது. அதனால தான் சொல்றாரு, நான் விரும்புகிறதை செய்யாமல் வெறுக்கிறதை செய்கிறேன். நான் இதை செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறேன், அதை செய்து விடுகிறேன். இதை நல்லது செய்யணும்னு நினைக்கிறேன், செய்ய முடிவதில்லை. நமக்குள்ள உண்டாகிற ஒரு பாவம் நம்மை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறது.
இப்போ நம்ம மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்ட உடன் இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களையெல்லாம் மன்னித்து விடுகிறார். அவருடைய ரத்தம் நம்முடைய இருதயத்தை கழுவி விட்டாரு. ஆனால் ஜென்ம சுபாவம், கோபம், எரிச்சல், இச்சைகள், வைராக்கியம், பகைகள், வெளியே தெரியாத இந்த ஜென்ம சுபாவம் உள்ளத்துக்குள்ள இருக்கிறது. திடீர்னு வெளிப்படுவார், திடீர்னு வெளியே வரும், திடீர்னு கோபம் வருது, திடீர்னு எரிச்சல் வருது, திடீர்னு கணவன்கிட்ட சண்டை போடுறாரு, திடீர்னு மனைவி அடிக்கிறாரு. என்னங்க நீங்கள் ரட்சிக்கப்பட்ட ஆள் இப்படி பண்ணலாமா? நான் பண்ணக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன், திடீர்னு அது வந்துட்டே. அது ஜென்ம சுபாவம். இது வேண்டான்னு நினைச்சாலும் என்னால் விட முடியல. சிகரெட்டை விட்டுட்டேன், மதுபானத்தெல்லாம் விட்டுட்டேன், இந்த கோபம் மட்டும் போக மாட்டேங்குது, இந்த இச்சைகள் மாத்திரம் போக மாட்டேங்குது, என்னுடைய உள்ளத்துக்குள்ள இருந்து இந்த மாதிரி வைராக்கியம் போக மாட்டேங்குது. அதான் ஜென்ம சுபாவம். இதிலிருந்து விடுதலை கொடுக்கிறவர் தான் பரிசுத்த ஆவியானவர். ஆவியானவர் வரும்போது விடுதலை. முதலாவது நம்முடைய இந்த பாவ போராட்டம் நம்முடைய சரீரத்தில் உண்டாகுது பாருங்க, அதிலிருந்து ஒரு விடுதலை, ஜென்ம சுபாவத்திலிருந்து ஒரு விடுதலை. அப்போ பரிசுத்த ஆவியானவர் அக்கினியாக இறங்கி வருகிறவர், நெருப்பாக இறங்கி வருகிறவர், அக்கினிமயமான நாவுகள் போல வந்து அமர்ந்தது. சில பாவம் நம்ம மனம் திரும்பி அவருடைய ரத்தம் கழுவுன உடனே உள்ள போயிருது. ஆனா அந்த ஜென்ம பாவம் இருக்கு பாருங்க, ஜென்ம சுபாவம், அது உள்ளுக்குள்ளே இருக்குது. அந்த அழுக்கு சாதாரணமா போக மாட்டேங்குது. அதுக்கு தான் பரிசுத்தாவின் அக்கினி நெருப்பை இறங்கி வருகிறாரு. அல்லேலூயா. அந்த நெருப்பு நம்மள இறங்கிட்ட உடனே ஜென்ம சுபாவம் போயிடும், அதை அழிச்சிரும். ஆவியானவர் இறங்கி ஜென்ம சுபாவத்தை அழிச்சிருவார். கோபம், எரிச்சல், இச்சைகள், வைராக்கியங்கள், பகைகள், உள்ளத்துக்குள்ள இருக்கிற அந்த ஜென்ம சுபாவத்தை அழிச்சு ஒரு விடுதலை. பாவத்தை விட முடியல, இந்த பாவம் தொடர்ந்து வருது, பயப்பட தேவையில்லை. பரிசுத்தாவின் நிறைவை பெற்றுக்கொண்டா அந்த கட்டுகளெல்லாம் அறுக்கப்பட்டு பாவத்திலிருந்து ஒரு முழுமையான விடுதலை உண்டாகிவிடும். ஒரு வாலிப தம்பி, அவர் அநேக ஆண்டுகளுக்கு முன்னால எனக்கு அவங்களை தெரியும். அவங்கள்ட்ட ஒரு நாள் பேசும்போது ஒரு அனுபவத்தை சொன்னார். பாவ வழியில போய் கொண்டிருந்த வாலிபன் தன் பாவத்தை உணர்ந்து மனம் திரும்பிட்டார். மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்டுட்டார். இயேசு என் பாவத்தெல்லாம் மன்னிச்சிட்டாரு, அவருடைய ரத்தம் என்னை கழுவி விட்டாரு, இப்போ இயேசு என் உள்ளத்தில் இருக்காருன்னு சந்தோஷமா சாட்சியெல்லாம் சொன்னார். எல்லா இடத்துலையும் போய் இயேசு என் பாவத்தை மன்னிச்சிட்டார், அவருடைய ரத்தத்தினால நான் கழுவப்பட்டுட்டேன் அப்படின்னு எல்லா இடத்துலையும் போய் சாட்சியெல்லாம் சொன்னார். இப்போ சில மாதங்கள் கழித்து பழைய பாவம், இந்த பாவ சுபாவம் அவருக்குள்ளேருந்து வெளிப்பட ஆரம்பித்தது. திடீர்னு கோபம் வரும், திடீர்னு இச்சைகள் வந்துடும், திடீர்னு எரிச்சல் வந்துடும். அதனால குடும்பத்தில் உள்ளவங்க கேட்டாங்க, நீ உண்மையாக ரட்சிக்கப்பட்டிருக்கியா? நீ ரட்சிக்கப்பட்டா ஏன் இந்த கோபம் வருது? நீ ரட்சிக்கப்பட்டா ஏன் இப்படிலாம் பேசுகிற? நீ ரட்சிக்கப்பட்டேன்னு சொல்கிற, ஏன் இப்படி எரிச்சு எரிஞ்சு விழுற? சொன்ன உடனே அவருக்கு மனசாட்சி குத்த ஆரம்பித்தார். ஐயோ இது தப்பு, இந்த பாவம்லாம் வேண்டாம், நான் இப்படி இருக்கக்கூடாது, நான் இயேசுவை போல இருக்கணும் அப்படின்னு ஜெபம் பண்ணி பார்த்தா திடீர்னு கோபம் வந்துடுது, திடீர்னு எரிச்சல் வந்துடுது, திடீர்னு இந்த ரகசிய பாவம் வந்துடுது. நான் எவ்வளோ முயற்சி பண்ணி இதை விட முடியலையே, நான் சாட்சியெல்லாம் சொல்லிட்டேனே, இப்போ என்னை பார்க்குறவங்க இயேசுவை அவமானப்படுத்திடுவாங்களேன்னு சொல்லி இவர் என்ன நினச்சார் தெரியுமா? பாவத்தை விட முடியாது, பரிசுத்தமாக வாழ்றது ரொம்ப கஷ்டம், அதனால தற்கொலை பண்ணி செத்துடலாம், பரிசுத்தமாக பரலோகத்துக்கு போயிடலாம், இந்த உலகத்தில் பரிசுத்தமாக வாழ முடியாது, இந்த பாவத்தெல்லாம் விட முடியாது, அதை விட பரலோகத்துக்கு போயிடலாம், செத்து போயிடலாம் அப்படின்னு தற்கொலை பண்ணி சாகிறதற்கு பிளான் பண்ணிட்டார். எதுக்கு? பரிசுத்தமாக வாழ முடியல, நான் இங்கே பாவம் செய்துக்கிட்டே இருந்தால் இயேசுக்கு அவமானம், அதனால நான் தற்கொலை பண்ணி செத்துட்டா பரலோகத்துக்கு போயிடலாம்ல, இந்த பாவம் உலகத்தில் இருக்க வரைக்கும் தானே பாவ போராட்டம் அப்படின்னு தற்கொலை பண்ணுவதற்கு முடிவு பண்ணிட்டார். எப்படி பாருங்களேன், அவருக்குள்ள பரிசுத்தத்தை குறித்த தாகம் இருந்தது, ஆனால் பாவத்தை விட முடியல, ஒரு மனசாட்சி வாதித்தது, அதனால செத்து பரலோகத்துக்கு போயிடலாம் அப்படின்னு. அந்த சமயத்தில் ஆண்டவர் சந்தித்தார். நீ ஏன் சாகணும்? நான் உன்னை பாதுகாப்பேன், நான் உனக்கு விடுதலை தருவேன். அதுக்கு தான் பரிசுத்த ஆவியானவர், அதுக்கு தான் ஆவியானவரை நான் தந்திருக்கிறேன். நீ பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டா இந்த பாவத்திலிருந்து உனக்கு பூரண விடுதலை கிடைச்சிரும், நீ பயப்படாதே. நீ ஆண்டவர் பேசி அவரை பரிசுத்த ஆவியினால் நிரப்பினார். பரிசுத்தாவில நிரம்பி அந்நிய பாஷையில ஜெபிக்க ஆரம்பிச்ச பிறகு வெற்றி உள்ள வாழ்க்கையை ஆவியானவர் கொடுத்துட்டார். அந்த பாவ கட்டுகள் அறுக்கப்பட்டு விட்டது, அந்த பாவ சுபாவங்கள் மாறிவிட்டது. இப்போ ஒரு தெய்வீக சுபாவம் உள்ளத்துல வந்து விட்டது. அது ஆவியானவர் தான் செய்ய முடியும். ஜெபிக்கலாமா? தகப்பனே, எங்களுடைய பாவத்தினால் உண்டான காயங்கள், சமாதானத்தை இழந்து வேதனை துக்கத்தில் இருப்பது உங்களுக்கு தெரியும் அல்லவா? இதோ உம்முடைய சமூகத்தில் வந்திருக்கிறோம். ஆண்டவரே மன்னியும். ஆண்டவரே, இந்த பாவம் என்னை விட்டு விலகணும். இந்த பாவத்தின் பாரத்தை எடுத்து போடும். இந்த பாவத்தினால் உண்டான காயம் என் உள்ளத்தை விட்டு மாறணும். ஆண்டவரே, இந்த பாவத்தில் இந்த முழுமையான விடுதலை எனக்கு வேணும். இந்த பாவத்தின் பாரம் என்னை விட்டு விலகணும். என் பாவங்களை அறிக்கையிடுகிறேன், உம்முடைய பாதபடியில் வைக்கிறேன். எனக்காக சிலுவையில் ரத்தம் சிந்தி என் பாவங்களை ஆண்டவரை மாற்றுவதற்காக, என் இருதயத்தை பாவமர கழுவுவதற்காக உம்முடைய ரத்தத்தை சிந்தினீரே.
அந்த இரத்தத்தின் வல்லமை என் இருதயத்திற்குள் இறங்கட்டும். அந்த இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி போடுகிற இரத்தத்தின் வல்லமை எனக்குள் இறங்கட்டும். இந்த பாவமெல்லாம் நீங்கி போகட்டும். என் உள்ளம் பரிசுத்தம் அடையட்டும், சிந்தை பரிசுத்தம் அடையட்டும். இந்த பாவத்தினால் உண்டான இந்த எல்லா வேதனைகளும் உள்ளத்தை விட்டு விலகி ஒரு ஆறுதலும் சந்தோஷம் உண்டாகட்டும். கர்த்தர் அதை தருகிற அன்பிற்காக உமக்கு ஸ்தோத்திரம். பாவத்தை மன்னித்து விட்டீர், காயத்தை மாற்றி விட்டீர், அதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகள் பாவத்தை விட்டு மனம் திரும்பினதினால அவருடைய நோய்களை எல்லாம் மாற்றுங்கப்பா. சரீரத்தில் இருக்கிற நோய்கள் மறையட்டும், பலவீனங்கள் மறையட்டும். அவளை வாதித்து கொண்டிருக்கிற பொல்லாத சாத்தானுடைய கிரியைகள் இயேசுவின் நாமத்தில் விலகட்டும். மந்திர பில்லிசூனி கிரியைகள் அழிக்கப்படட்டும். அவருடைய வாழ்க்கையில தடைப்பட்டு நிற்கிற நன்மைகளை வாய்க்க பண்ணும், குறைவுகளை நிறைவாக்கி ஆசீர்வதித்து மகிழ பண்ணும். அவள் வேண்டிக் கொள்ளுகிற காரியத்தில் ஒரு அற்புதம் நடக்கட்டும். குழந்தை செல்வத்தை அருளி ஆசீர்வதியும், காரியத்தை வாய்க்க பண்ணும். உம்முடைய கரம் அற்புதம் செய்துவிட்டதற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.